நம்ம சேனலை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க கங்கை ஹெர்பல் கிச்சனை சர்ச் பண்ணிட்டு like, share, comment and subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, so that you get notified.
Hi viewers, வணக்கம். Welcome to Gangai herbal kitchen. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி எல்லாருமே நம்ம என்ன பண்ணுவோம், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதை முதல்ல ப்ரேயராக வைப்போம். அதுக்கான முயற்சிகளை எடுப்போம். அதுக்கான முயற்சிகள் என்ன என்னென்னா உணவு முறையில் ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? உன் இந்த உணவு முறை ஃபாலோ பண்ணால் நம்ம உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னா இன்னையிலேருந்து ஒரு சொல்யூஷன் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உணவு முறையில் ஆரோ ஃபாலோ பண்ணிவிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு சில பேர் பண்ணுவாங்க. அதில் இன்னும் நிறைய பேர் வரணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். சிம்பிளாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருக்கணும். ஓகேங்களா? கோதுமை ரவை கேசரி நம்ம வீடியோவில் கொடுத்தனா என்னன்னு தெரியல, கொடுக்கலன்னா நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் கொடுக்குறேன். அருமையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நாட்டு சக்கரை போட்டிருக்கேன், வெள்ளை சக்கரை போடலை நான். எப்பயும் போல் ரவா வறுத்துட்டு நம்ம ஒன்றுக்கு மூணு பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு மட்டும் இது ஒன்றுக்கு அஞ்சு தண்ணி ஊற்றணும். நல்லா வெந்த பிறகு தான் நாட்டு சக்கரை போடணும். ஓகேங்களா? அது ச ஸ்வீட் வந்து உங்களை இஷ்டத்தை பொறுத்து, கொஞ்சம் கூட வேணால் கூட போட்டுக்கலாம், கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கலாம். ஆனால் இந்த கோதுமை ரவையை நல்லா கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். பண்ணுனா இப்போ நல்லா வறுத்து வச்சுட்டிங்கன்னா நாலு டம்ளர் இல்லை அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தொட்டு பாருங்கள், வேகலைன்னா இன்னொரு டம்ளர் பச்சை தண்ணியை ஊற்றக்கூடாது, கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். குடுமான வரையிலும் வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கோதுமை ரவை கேசரி. தூயமல்லி அரிசி சாதம். சாதம் வந்து எப்பயுமே வடித்து சாப்பிடுங்க, சரியா? அதான் உடம்புக்கு நல்லது. வேணுன்றவங்க ஃபாலோ பண்ணுங்க. முள்ளங்கி சாம்பார், அதாவது நிறைய காய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம சாப்பிட்றது வந்து காய் நிறைய சாப்பிடணும். என்னைக்கு சாப்பிட்றோமோ அந்த உணவுல காய் நிறைய இருக்கணும், சாதம் கம்மியாக இருக்கணும். சரிங்களா? முள்ளங்கி சாம்பார், பருப்பு ரசம். ரசம் இல்லாத ஒரு உணவா இல்லை, அதே மாதிரி மோர் இல்லாத ஒரு உணவும் கிடையாது. ஓகேங்களா? ரசம் வந்து நிறைய ரசம் ரெசிபி நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். கோஸும் கேரட்டும் பொரியல் பண்ணியிருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் போட்டு ஒரே ஒரு வத்த மிளகா கிள்ளி போட்டு பெருங்காயம் போட்டு வெங்காயம் போட்டு கோஸு கேரட்டை அப்படியே திருப்பி போட்டுட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் நேரம் கிளறி கிளறி விட்டு மூடினீங்கன்னா சூப்பராக வெந்துடும். வேணும்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கோஸ் கேரட் பொரியல். பீன்ஸு பீன்ஸ் நிறைய இருந்தது, அதனால் என்ன பண்ணேன், பீன்ஸும் கேரட்டும் ஒரு பொரியல் பண்ணிடலாம். இப்போ நம்ம டென் ஓ கிளாக் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு த்ரீ ஓ கிளாக் பசிக்குது அப்படின்னும்போது இந்த காயை எடுத்து வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைனாக்கா ஒரு சப்பாத்தியோ இல்லை தோசையோ கூட இந்த காயை நிறைய எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே தாங்க கேரட்டு பீன்ஸ் அரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த காயை வேக வச்சு வடிச்சிட்டு பொரியல் பண்ணுறாங்க. அப்படி பண்ணாதீங்க, சத்துக்கள் எல்லாமே போயிடும். நான் அப்படியே பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு இப்போ நல்லா வதக்கிட்டு பீன்ஸ் கேரட் போட்டு நல்லா வதக்கிட்டு வீட்டில் வச்சுருக்க சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, தனியா பொடி, உப்பு போட்டுட்டு லைட்டாக கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி கிளறி விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி ஆகிடும். வேக வச்சு அந்த தண்ணி இருத்து பண்ணாதீங்க, சத்துக்கள் எல்லாம் வெளியேறிடும். நீங்கள் இதுலேயும் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம், சரிங்களா? வேணும்னா போட்டுக்கலாம். இதோட கூட நீர் மோர். இதாங்க இன்னைய சமையல். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்க்கலன்றவங்க ஒரு முறை போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பதிவு மனதில் என்ன தோணுதோ அதை பதிவிடுங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் சப்போர்ட் கொடுத்த அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றிகள்.